சத்திய மார்க்கம் வேதாகமத்திலிருந்து தெளிவான முறையிலே ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை நம்முடைய கடவுளை குறித்து நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் ஒரு அருமையான வாய்ப்பு. பரிசுத்த வேதாகமம் கூறுவதுதான் கடவுளா? வேற வேதங்களும் சொல்வது கடவுள்தானா? யார் கடவுள்? தெளிவான உபதேசத்தை பரிசுத்த வேதாகமத்தை மாத்திரம் கணக்கில் வைத்து, வேதாகமத்தை மாத்திரம், அதில் இருக்கிற வார்த்தையை மாத்திரம் எடுத்து தெய்வத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு அரிதான வாய்ப்பு. தெய்வ ஞானத்தை மனித ஞானத்தை கொண்டு அளவிட முடியுமா? தானியேல் புஸ்தகம், எசேக்கியேல் புஸ்தகம் வெளிப்படுத்தின விசேஷத்தை குறித்து தெளிவான முறையிலே கருத்தாய்வு செய்வதற்கான நேரங்களை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரெண்டு ரெண்டு நாட்கள் ஊழிய தலைவர்களோடு புதிதாக ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தவர்களையும் உருவாக்குவது தேவ திட்டம். வார்த்தையின் மூலமாக எழுப்புதலை கொண்டு வர நினைக்கிற தெய்வத்திற்கு ஒப்பு கொடுக்கின்ற ஊழியர்களை நாங்கள் வரவேற்கிறோம். இது கடவுளுடைய கடைசி கால திட்டம். இந்த திட்டத்திலே வார்த்தையை நேசிக்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் ஸ்தாபனம், டினாமினேஷன், உபதேச பாகுபாடின்றி வந்து நாம் ஒரு இடத்தில் அமர்ந்து தியானிக்க ஒரு அருமையான வாய்ப்பை ஆண்டவர் உருவாக்குவாராக. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நாம் வருகைக்கு நம்முடைய சபையை சுத்திகரிக்கத்தக்கதாய், பரிசுத்தப்படுத்தத்தக்கதாய், நாம் ஆயத்தப்படத்தக்கதாய், பரலோக ராஜ்யத்தின் சித்தத்தை நாம் உலகத்தில் வெளிப்படுத்தத்தக்கதாய் நாம் ஆயத்தமாவோம். பரலோகத்துக்கு போக முடியுமா? பாதாளத்துக்கு போக முடியுமா? போனவர்கள் உலகத்தில் வாழ முடியுமா? இதெல்லாம் இருக்கிற நிறைய தவறான காரியங்களை எல்லாம் சரியான கோணத்தில் பார்க்க கர்த்தர் நமக்கு வெளிப்பாடு கொடுக்க கிருபை செய்கிறார். உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 9502165233. எங்களுடைய பெயர் விஸ்டம் பிரான்சிஸ் ஜெகன், ஹைதராபாத் சத்தியமார்க்கம் கமிட்டி. Praise the Lord. சத்தியத்தையும் அறிவீர்கள்.